அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான டேஸ்டான eral urundai kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்குடனே வரும். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் மூணு கரண்டி ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணு சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயமாக இருந்தால் நாலு வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓரளவு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா வதங்கணும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னொன்று கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மல்லித்தழை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
இப்போது வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நல்லா பட்டு போல், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அந்த கப்லேயே ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது குழம்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இது கொதிக்கிற கேப்பில் நம்ம இறால் உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு மிக்சி ஜாரை எடுத்து இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த இறாலை இந்த மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இறாலில் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு அரைச்சா போதும். இதில் இப்போது ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு பொடி சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பட்டு போல் அரைக்க வேணாம், ஒன்று ரெண்டுமா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இப்போ இதில் பொட்டுக்கடலை பொடி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போது எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். நம்மளுடைய குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. அதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு குழம்பு. இப்போ இந்த இறால் உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். இறால் உருண்டையை நம்ம குழம்புல சேர்க்கும் பொழுது அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கிட்டு சேருங்க, இல்லாட்டி இறால் உருண்டை உடஞ்சிடும். இப்போ அடுப்பை நம்ம சிம்மிலே வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், இப்போ நம்ம இறால் உருண்டையை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். எல்லா இறால் உருண்டையும் திருப்பி விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்குங்க. இப்போது இறால் உருண்டை நல்லா வெந்துடுச்சு. நம்மளுடைய இறால் உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துருக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.